நம்ம மதுரையில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். நம்முடைய g gnanasambandan யூடியூப் சேனலில் சிலப்பதிகாரத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். பாடல் வரியாகவும் செய்தியாகவும் பார்த்துட்டே வர்றோம். புகார் காண்டம் முடிஞ்சு madurai காண்டத்துக்கு வந்துட்டோம். madurai காண்டத்திலேயும் மிக முக்கியமான பகுதியாகிய கொலைக்களக்காதைக்கு அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய துன்ப மாலையும் அதனை எடுத்து வரக்கூடிய ஊர் சூழ் வரியாகிய இந்த காதையும் இப்போது காண இருக்கிறோம். இப்போது நாம் காண இருப்பது ஊர் சூழ் வரி. இதில் சொல்லப்படுகின்ற செய்தி என்ன என்றால், சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், கணவன் இறந்த செய்தியை கேட்ட கண்ணகி அழுது அரற்றி, யாருக்கும் எந்த துன்பமும் செய்யாத எனக்கு இப்படி ஒரு துன்பம் வந்ததே என்று மதுரையை நோக்கி ஓடி வருகிறாள். மாண்ட கணவனை காணுகிறாள். madurai மாநகர மக்களிடத்திலே நீதி கேட்கிறாள். இப்படி நிகழ்ந்ததற்கு காரணமான அந்த அரசனிடத்திலே சென்று நான் பேசுவேன் என்று புறப்பட்டு செல்லுகிறாள். இதுதான் இந்த காதையினுடைய செய்தி. இளங்கோவடிகள் இந்த இடத்தில் ஒரு புதிய மரபை உருவாக்குகிறார். வஞ்சின காஞ்சி என்று ஒரு துறை உண்டு. அது போர்க்களத்திலே இன்னது செய்வேன் அல்லது இப்படி ஆவேன் என்று போருக்கு செல்பவர்கள் எதிரியை வீழ்த்துவேன், வீழ்த்தாவிட்டால் இந்த நிலைக்கு ஆளாவேன் என்று வஞ்சனம் கூறுவார்கள். இது ராமாயண பாரத கதைகளிலும் உண்டு, புறநானூற்றிலும் உண்டு. ஆனால் இவையெல்லாம் ஆடவருடைய கூற்றாகவே அமையும். இங்கு கண்ணகி அதை கையில் எடுத்து சொல்வதாக முதன் முதலில் இளங்கோவடிகள் எடுத்து காட்டுகிறார். எப்படி என்றால், கண்ணகி சொல்லுகிறாள், என் காதல் கணவனுக்கு இத்தகைய ஒரு கொடுமை நேர்ந்தது. இப்படியான ஒரு கொடுமை நேர காரணம் என்ன? நானும் அவரும் வாழ்ந்த வாழ்க்கை இப்போதுதானே கைகூடி வந்தது. இதுவரை பட்ட துன்பமெல்லாம் போதும் என்று தானே மதுரைக்கு வந்தோம். இதற்கு மேலும் ஒரு துன்பம் வந்து வருமோ என்று அலறியபடி தன் அணிந்திருந்த மற்றொரு சிலம்பை கையில் எடுத்துக்கொண்டு, இப்போது நான் என் கணவன் கிடக்கின்ற இடத்தை நோக்கி நடக்கின்றேன். அங்கு சென்று என் கணவனிடத்தை பேசுவேன். அவன் எனக்கு பதில் கூறுவான். அப்படி அவன் பதில் கூறாவிட்டால் நான் அவனோடு வாழ்ந்த வாழ்க்கை பயனற்றது என்று ஊரார் தூற்றட்டும் என்று சொல்லிவிட்டு கையிலே சிலம்போடு புறப்பட்டு செல்கிறார். அதற்கான பாடல் வரிகளை பாருங்கள். இகுதொன்று கேட்பீர் என்றனன் வெய்யோன் இலங்கீர் வளைத்தொழி நின்றிலல் நின்ற சிலம்பொன்று கையேந்தி முறையில் அரசன் தன் ஊரிருந்து வாழும் நிறையுடை பத்தினி பெண்டிர்கால் ஈதொன்று பட்டேன் படாத துயரம் படுகாலை உற்றேன் உறாதது உருவேனோ ஈதொன்று கல்வனோ அல்லன் கணவன் என்காற் சிலம்பு கொள்ளும் விரைப்பொருட்டால் கொன்றாரோ ஈதொன்று மாதர்த்தகைய மடவார்கண் முன்னரே காதற்கணவனை காண்பேனோ இதென்று, காதற்கணவனை கண்டால் அவன் வாயில் தீதிர் நல்லுரை கேட்பேனே இதொன்று, தீதிர் நல்லுரை கேளாது ஒளிவேனேல் நோதக்க செய்தால் என்று எல்லல் இது ஒன்று என்று. அப்படி அவள் ஊர் நோக்கி வந்தபோது ஊரிலே இருந்த madurai மக்கள் உண்மையிலேயே சற்று கலங்கி போய் நின்றார்கள். ஊரவர்களெல்லாம் மயங்கி நின்றார்கள். அல்லலுற்று ஆற்றாது அழுவாளைக் கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லோரும் தாமயங்கி களையாத துன்பமிகு காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவன்கொல் மன்னவர் மன்னன் மதிக்குடை வாழ்வேந்தன் தென்னவன் கொட்டம் சிதைந்தது இது என்கொல் மண்குளிரச் செய்யும் மரவேல் நெடுந்தகை தன்குடை வெம்மை விளைத்தது இது என்கொல் பொற்சிலம்பு ஒன்று கையேந்தி நம்பொருட்டால் வம்பப் பெருந்தெய்வம் வந்தது இது என்கொல் ஐயரி உண்கண் அழுது ஏங்கி அரற்றுவால் தெய்வமுற்றால் போலும் தகையல் இதுவன்கொள். ஏற்கனவே பட்டப்பகலிலே ஒரு கொலை நடந்திருக்கிறது. அயலூரான், அதிலும் அவன் குற்றமற்றவனா குற்றம் செய்தவனா யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது நீதி கேட்டு ஒரு பெண் வருகிறாள். வருகின்றவளுடைய கண்ணீரால் இந்த மாநகருக்கு ஏதோ நிகழ இருக்கிறது, மன்னனுக்கு ஏதோ துன்பம் நிகழ இருக்கிறது என்று அல்லலுற்று அழுத கண்ணீர், திருக்குறளிலே வருகின்ற வார்த்தையை இங்கே நாம் காண்கின்றோம். அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்பதை இங்கே ஊர் மக்கள் பார்த்து மயங்குகின்றனர். இந்த பெண் வருகின்றவள் தெய்வத்தை ஒத்திருக்கிறாள். ஒரு பெருந்தெய்வம் வருவதைப் போல் இருக்கிறாள். எந்த இடத்திலும் நீதி தவறாத நம் மன்னனுடைய நீதி தவறியதோ, செங்கோல் வளைந்ததோ, வெண்கற்ற குடையிலே மாற்றம் ஏற்பட்டதோ, இந்த நகரம் என்னாகுமோ, மன்னனுக்கு என்னாகுமோ, இந்த பெண்ணுடைய உருவத்தை பார்த்தாலே அச்சம் ஏற்படுகிறதே என்று ஊராரெல்லாம் மயங்கி நின்றனர். அப்படி மயங்கி நின்றவர் போது கண்ணகி அவர்களை பார்த்து கேட்கிறாள், எப்படி? பெண்டிரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டுகொள். இந்த ஊர்ல பெண்களே இல்லையா? ஏன் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஏதாவது சண்டை நடந்தால் கூட அந்த சண்டையில் ஆண்களாக போடுற சண்டையில் ஒரு பெண் இருந்தால் விலக்கி விட பாப்பா, அடியை தான் வாங்கிக்கிற பாப்பா. இப்படி ஒரு நடக்கிற அதை பார்த்துக்கிட்டு ஒரு பெண்ணு கூட வெளியே வரலையே இந்த ஊரில். நீங்கள்லாம் பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள் தானா? அடுத்ததாக சான்றோரும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள். இந்த ஊரில் தவறு நடந்தால் தட்டி கேட்கக்கூடிய நீதிமான்கள் யாரும் இல்லையா? மூன்றாவதா ஒன்று பிரமாதமாக சொல்றா, தெய்வமும் உண்டுகொள். இந்த ஊர்ல கடவுள் இல்லையா? அதுவும் யாரையும் காக்கக்கூடிய வல்லமை உள்ள அந்த கடவுள் எங்கதான் போனாரு? பெண்டிரும் உண்டுகொள் பெண்டிரும் உண்டுகொள் கொண்ட கொழுநர் உருகுறை தாங்குறும் பெண்டிரும் உண்டுகொள் சான்றோரும் உண்டுகொள் சான்றோரும் உண்டுகள் ஈன்ற குளவி எடுத்து வளர்க்குறும் சான்றோரும் உண்டுகொள் தெய்வமும் உண்டுகொள் தெய்வமும் உண்டுகொள் வெய்வாளின் தப்பிய மன்னவன் கூடலில் தெய்வமும் உண்டுகொள். கேட்டுட்டு கணவன் கிடந்த இடத்துக்கு போறாங்க. பார்க்குறா, பார்த்து அப்படியே அலறா. அவனுடைய பொன் போன்ற மேனி புழுதியில கிடக்குது. இவ சொல்றா, இன்று காலையில் தானே நீங்கள் கொடுத்த மாலையை என் தலைமீது சூட்டி கொண்டேன். அப்படி மலர் மாலை கொடுத்த உங்களுடைய திருக்கரம் மண்ணில் கிடக்கிறது, என்ன செய்வேன் என்று அலறி அவனுடைய மார் மீது விழுந்து அழுதாள். அழுததோடு மட்டுமில்லை, பேசுங்கள், என்னிடத்திலே ஒரு வார்த்தையாவது பேசுங்கள் என்று சொன்னவுடன் புலம்பி அழுகின்றாள். யாருமில் மருள்மாலை இடரரு தமியன் முன் தார்மளி மணிமார்பம் தரைமூழ்கி கிடப்பதோ பார்முகு பழிதூற்ற பாண்டியன் தவறிழைப்ப ஈர்வது ஓர் வினைகான் ஆ இது என உரையாரோ கண்பொழில் புனல் சோறும் கடுவினை உடையன் முன் புண் புலி குருதியராய் பொடியாடி கிடப்பதோ மண்பதை பழிதூற்ற மன்னவன் தவறிழைப்ப உண்பார் வினைகான் இது என்று உரையாரோ. இப்போது இயற்கை இறந்த நிகழ்ச்சின்னு பிற்காலத்தில் வந்து விமர்சகர்கள் சொல்வார்கள், சூப்பர் நேச்சுரல் பவர் அப்படிம்பாங்க. அதாவது இறந்தவர் எழுவாரா, பேசுவாரா, பேசுவார்களா என்றெல்லாம் நாம் யோசிப்போம் அல்லவா? இந்த இடத்தில் அது நடப்பதாக தோன்றுகிறது. இப்படி அவள் அலறி விழுந்த போது கோவலன் எழுந்து அவள் கண்ணீரை துடைத்து, அழவேண்டாம், நீ இருப்பாயாக என்று ஒரு ஆணையிட்டபடி அவன் வானுலகம் சென்றான் என்று முடிக்கிறார். இப்படி நிகழ்ந்திருக்குமா அல்லது கண்ணகிக்கு நிகழ்ந்ததாக தோன்றியதா? அடுத்த வரியிலேயே சொல்லுகிறாள், மாயமோ மந்திரமோ என்ன நடந்ததோ எப்படி ஆயிற்றோ. கணவனை காண்கிறாள் கண்ணகி. என்பன சொல்லி இணைந்து ஏங்கி ஆற்றவும் வன்பழி தூற்றவும் குடியதோ மாமதுரை கம்பலை மாக்கல் கணவனை தாங்காட்ட செம்பன் கொடியணையால் கண்டாளை தான்கானால் மல்லன் மாஞாலம் இருளூட்டி மாமலை மேல் செவ்வன் கதிர் சுருக்கி செங்கதிரோன் சென்றொழிய புல்லன் மருள்மாலை பூங்கொடியால் பூசலிட ஒல்லன் ஒளிபடைத்தது ஊர் வண்டார் இருங்குறிஞ்சி மாலைதன் வார்குழல் மேல் கொண்டால் தளி கொழுநன்பால் காலைவாய் புன் தாழ் குருதி புறம் சோர மாலைவாய் கண்டால் அவன் தன்னை காணா கடுந்துயரம் என்றெல்லாம் வரிசையாக சொல்லிவிட்டு இதற்கு காரணமான இந்த அரசனிடத்திலே சென்று நான் பேசி நீதி கேட்காமல் விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு புறப்படுகிறாள். அப்படி அவர் புறப்பட்டு செல்லுகிற அந்த நிறைவை அழகான பாடலை சொல்லுகிறாள். மாயங்கொள் மற்றங்கொள் மருட்டியதோர் தெய்வங்கொள் போயெங்கு நாடுகேன் பொருள் உரையோ இதுவன்றோ காய்சனம் தனிந்தன்று கணவனை கைகூடேன் தீவேந்தன் தனை கண்டு இத்திரம் கேட்பள் யான் என்றவள் நின்றால் எழுந்தால் சென்றால் என்று ஒவ்வொரு சொற்களாக சொல்லி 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 அந்த துன்பத்தை வரையறுக்கிறார். என்றால் எழுந்தால் இடருற்ற தீக்கணா நின்றால் நினைந்தால் நெடுங்கயற்கண் நீர் சோர நின்றால் நினைந்தால் நெடுங்கயற்கண் நீர்துடையா சென்றால் அரசன் செழுங்கோயில் வாயில் முன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காதை முழுவதும் ஒரு ஒப்பாரி முறையிலே இருப்பது ஆச்சரியமான ஒன்று. துன்பமான வீடுகளிலே, மரண வீடுகளிலே அலறி அரற்றுபவர்கள் சொன்ன சொல்லியே சொல்லி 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 அழுவார்கள். இப்படி ஆயிற்றே, இப்படி ஆயிற்றே, இப்படி போய்விட்டாரே, இப்படி போய்விட்டார். இந்த வார்த்தையை கண்ணகி பயன்படுத்துவதாக இளங்கோவடிகள் எழுதியிருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். என்றிவை சொல்லி அழுவாள் கணவன் தன் பொன்துஞ்சு மார்பும் பொருந்த தளி கொள்ள நின்றான் எழுந்து நிறைமதி வாழ்முகம் கன்றியது என்றவள் கண்ணீர் கையால் மாற்ற அழுதேங்கி நிலத்தில் விழுந்து ஆயிலையால் தன் கணவன் தொழுதகை திருந்தடியை துணை வளைக்கையாற் பற்ற பழுதொழிந்து எழுந்திருந்தான் பல்லமரர் குலத்துளான் எழுதலில் மலர் உண்கண் இருந்தக்க எனப்போனான். இது நடக்குமா, இப்படி ஆகுமா என்று சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி அந்த துக்கத்தை தணித்து கொள்கிற செய்தி. கண்ணகி புறப்பட்டு செல்லுகிறாள். வழக்குரைகாதை தொடங்குகிறது. மன்னிடத்தில் சென்று வேறொரு நாட்டைச் சேர்ந்த, சோழ நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நேரடியாக சென்று மன்னனிடத்திலே பேசப்போகிறாள். வழக்குரைகாதையிலே கண்ணகியை சந்திப்போம். சிலப்பதிகாரம் தொடர்கிறது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.